படிப்பிக்கிற உஸ்தாதுக்கு தெரியணும். பாரு அவன் எப்படி மனநம் ஆக்குறான், நீ ஈக்கிறேன்னு கேட்கிற உஸ்தாதுக்கு அறிவில்லைன்னு அர்த்தம். அந்த உஸ்தா வெறுமனே கவன ஈனத்தால மட்டுமல்ல ஒரு புள்ள மனநம் இருறது, அந்த மனநத்துல வீக் ஆகுறது. எவ்வளவு விஷயம் கவன ஈனத்தை பொறுத்த வரைக்கும், என்னைய பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளைகள்ல கவன ஈனத்துடைய செல்வாக்கு 10% தான். பெரியவங்க இருக்கலாம், சின்ன பிள்ளைகளை கவன ஈனத்துடைய செல்வாக்கு 10, 90% இதுதான். இந்த first category, second, third, fourth அதெல்லாம் முதலா வட்டத்துக்குள்ள, ரெண்டாவது வட்டத்துக்குள்ள இதுதான். சில பிள்ளைகளுக்கு அந்த ஆரம்ப ஆற்றல் நான் சொன்னேன் பெரிய லெவல்ல இருந்தாலும் எல்லாத்தையும் சரிசமமாக்காதே. சிலருக்கு 100%, சிலருக்கு அப்படி இருந்து சிலருக்கு 20% தான் இருக்கும். அவனை அவனோட ஒப்பிட்டு அடிக்க இயலாது. மதரசாக்களை ஸ்கூலும் வந்து தங்களை காட்டிக்கிறது எதை வச்சு? ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் உள்ள பாட்டியை வச்சு தான் போட்டியில வச்சு காட்டி பார்த்தீர்களா எங்கள் மதரசாவில் இப்படி பண்ணார்கள் அவனை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறது. அது ரைட்டா? கீழே உள்ளவனுக்கான எந்த வழிமுறையும் கையாளுறது இல்லை அவங்க. கீழே நான் சொல்றது அப்படி பிழை இல்லை, ஆனா கீழே உள்ளவனுக்கு நீங்க என்ன தீர்வு வச்சுக்கிறீங்க ஃபெயில்ன்றதை தவிர? அவன் மதரசா இந்த நிர்வாகிகள் என்ன செய்வாங்க, ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் அவன் மதரசாலே ஒழுங்கா மனநம் பண்ண மாட்டான், நாங்க தான் நடத்தின அவனை, அவன் இப்படி அப்படின்னு அவனோட வரலாறை போட்டு சின்ன சின்ன வருஷம் மதரசா வரலாறை 20 வருஷத்துக்கு அப்புறம் சொல்லிடுறது. அவனுடைய பலகீனங்கள் என்ன செய்யறது இல்லை பாக்குறது. அப்ப அதுக்கு என்ன ப்ரொசீஜர் வச்சுக்கிறோம்னா இது தெரியணும். இது தெரிஞ்சால்தான் இதுக்கு மைண்ட் மேப்பிங்னு சொல்றாங்க, கோர்த்துடுறாங்க. இந்த விஞ்ஞானத்துல நம்மளாம் சொல்லி நிற்கிற உளவியல் நம்ம இயற்கையா புரிஞ்சு கொள்றதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இந்த சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது. நம்மட புள்ளைய விளங்கிட்டோம்டா, இந்த புள்ள வந்து போக்களே நமக்கு விளங்கும். இவன் வந்து ஹிஃபுல்ல வந்து ஹாஃபில் என்ற இடத்துக்கு போனாலும் பிரச்சனை தான். ஏன் ஒவ்வொரு ரக்காத்துலேயும் திருத்த வேண்டி வரும். அவன் ஹாஃபிலாகி போயிட்டான்னு வைங்களேன், ஒவ்வொரு ரக்காத்துலையும் பின்னால் ஒருத்தர் திருத்திக்கிட்டே இருப்பார். 2ஆ ரக்காத்து, 3ஆ ரக்காத்து, 4ஆ ரக்காத்துல எல்லாம் திருத்திக்கிட்டே இருக்கணும். அவன் ஒவ்வொரு பக்கத்துலையும் பிழை விடுவான், ஒவ்வொரு பக்கத்துலையும் பிழை விடுவான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு புள்ளைய ஹிஃபுல் பண்றது மூலம் அல்லாஹ்விடத்துல அஜிர் இருக்கும், கூலி இருக்கும். ஆனா அவன் நிறைய சிரமப்படுவான், அவன் நிறைய சிரமப்படுவான். அவனுக்கு அல்லாஹ் தஆலா நிச்சயமா வேறொரு ஆற்றல் கொடுத்திருப்பான். புரிதல்ட வேகம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி புள்ளைகள்கிட்ட புரிதல் வேகம் அதிகமா இருக்கும். குயிக் குயிக் குயிக்கா புரிஞ்சு கொள்றது. நமக்கு கன்சன்ட்ரேஷன் அவன்கிட்ட இல்லைன்ற மாதிரியே இருக்கும். இவன் கவனம் ஒன்றுல கவனம் செலுத்துறான் இல்லை, கவனம் செலுத்துறான் இல்லை, ஒன்றுல கவனம் செலுத்துறான் இல்லைன்றதே பிள்ளை. நீ சொல்றதுல கவனம் செலுத்துறான் இல்லைன்னு அர்த்தம். என்ன புரிஞ்சுக்கிறோம்? நீ சொல்லுவதில் கவனம் செலுத்து. அவன் இன்னொன்றுல கவனமாவே இருப்பான், அவனுக்குரிய சப்ஜெக்ட்ல கவனமா இருப்பான். அவனுக்கு என்ன விளையாட்டு, ஒரு மெஷினை உடைச்சி பெரட்டத்துல கவனமா இருப்பான், அல்லது வெளியே போயிட்டு எதையாவது என்னது ஒரு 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 சண்டை இழுக்கிறதுல கவனமா இருப்பான் அவனுக்கிட்டா, அல்லது வந்து யாரோடைய பேசுறதுல கவனமா இருப்பான். நம்ம சொல்றதுல அவன் கவனமா இல்லை. இது அடையாளம் கண்டுடும். இது அடையாளம் கண்டு இவன் புரியுறான், இவனுக்கு எது இன்ட்ரெஸ்ட், அவனுக்கு என்ன ஏற்படுத்தணும், அது நம்ம அடுத்த பகுதி. விளங்கிட்டா? ஃபர்ஸ்ட் நம்ம இப்ப இந்த நம்மளோட கல்வி தரத்துல நாலாவதுல ஹிஃபுல் தஹ்ஃபீத். தஹ்ஃபீத்ல வந்து நிச்சயமா பலகீனமான புள்ளைகளையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அந்த பெற்றோர்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுக்கணும், இவர்களுக்கும் நல்ல கைடன்ஸ் கொடுக்கணும்.